Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோனா அலகு 8 அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் 12th ஃபிசிக்ஸில் 8வது யூனிட் தான் இருக்குது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அந்த செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அலகு 7 வரைக்கும் நிறைய இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 7 வீடியோஸ் போட்டிருக்கோம். 8க்கான வீடியோஸ் இது. ஸோ 9, 10க்கான வீடியோஸுமே பின்னாடி இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் மொத்தமாக ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி இதை சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். 12th physics new videos அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் 12th படிக்கிற காலத்துலையுமே சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதுவுமே 20K வியூஸ்லாம் போன வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா 12th physics old அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலும் அதுலேயுமே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நானுமே சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் சாத்தியமற்றது அல்லது அற்பமானது. புரிந்து கொள்ளும் வரை அவை சாத்தியமற்றது, புரிந்து கொண்ட பின் அவை அற்பமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அறிமுகம். நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. அறிமுகம் தான் இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது. ஸோ அதனால் அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாயுகளின் வழியே மின்னிறக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத படிச்சுக்கோங்க. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா கோதோடு கதிர்பண்பு. கோதோடு கதிர்பண்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின். அடுத்து வந்து இங்கே குழாயின் சுவர் பச்சை நிறத்தில் ஒளிர்கிறது. இதுலேருந்து இது வரைக்கும் எலக்ட்ரான் கற்றை என கண்டறிந்தார் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், 2 மார்க் கொஷின். ஸோ அதை படிங்க. நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணை கண்டறிதல் தாமஸ் ஆய்வு. இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். இதை பாருங்கள். தாமஸ் எப்படி ஆய்வு பண்ணி எலக்ட்ரான் மின்னோட்ட எண்ணை கண்டறிகிறார் அப்படின்றத இதை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து எலக்ட்ரான்களின் மின்னூட்ட மதிப்பு காணல் மில்லிகன்களின் எண்ணெய் துளி ஆய்வு. மில்லிகனின் எண்ணெய் துளி ஆய்வு தான் இந்த அதிகமாக கொஸ்டின் பேப்பர்ஸில் வரும். ஸோ அந்த கேள்வி பார்த்துங்க அப்படின்னா என்னென்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அணு மாதிரி, அணுனா என்ன அப்படின்றத பார்த்துக்கணும். மிக சிறிய துகள் தான் அணு. ஜேசே தாம்சன்ஸ் மாதிரி, தர்பூசணி பழ மாதிரி, தர்பூசணி பழ மாதிரினா இதுதான் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ரூதர் போர்ட் மாதிரி. ரூதர் போர்ட் மாதிரியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். ஸோ அதுவுமே பாருங்கள். மோதல் காரணி ரூதர் போர்ட் மாதிரியில் நமக்கு ஒரு பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் இருக்குது. 180 டிகிரி செல்சியஸ் இந்த பேராகிராஃப் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து மோதல் காரணி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். 3 மார்க்ஸ் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது, அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து போர் அணு மாதிரி. போர் அணு மாதிரினா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். போர்லாம் நடக்குது, அதை பற்றிலாம் எப்படி போர்லாம் இது பண்ணுறாங்க, ஹைட்ரஜன் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வெடிகுண்டு அதை பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க. போர் அணு மாதிரியின் ஏடுகோள்கள், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின். போர் அணு மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாரி வந்துச்சுன்னா 5 மார்க் கொஷின். இல்லை போர் அணு மாதிரியின் எடுகோள்கள்ன்றது வந்து 3 மார்க்கில் தனியாக கூட நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை இதில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெசனில் 5 கொஷின்ஸ், இல்லை ஒரு லெசன்ஸில் 3 கொஷின்ஸ், 2 கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக அந்தமாரி வீடியோஸ்க்கும் போடலாம், நான் ரெடியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு அணு நிறைமாலை. அணு நிறைமாலைன்றதும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். பக்கம் 157 இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து ஹைட்ரஜன் நிறைமாலை, ஹைட்ரஜன் நிறைமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து லைமன் வரிசை, லைமன் பாமர் வரிசை, லைமன் வரிசைனா என்ன, பாமர் வரிசைனா என்ன, ப்ராக்கெட் வரிசைனா என்னன்னு பார்த்துக்கோங்க. 159வது பக்கத்தில் இருக்குது. அடுத்து வந்து பாண்ட் வரிசை அப்படின்னாலும் என்னென்னு பார்த்துக்கங்க. வரிசை மின்காந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை 8.2 கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துங்க. போர் அணுமாதிரியின் குறைபாடுகள், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க 3 மார்க் கொஸ்டினில். போர் அணுமாதிரியின் குறைபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ஒரு very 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 important 5 mark question, ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐசோடோன்கள் ஆனால் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே படித்து தெரிஞ்சுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி ஜென்ரலான கொஸ்டின் இது. அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேட்பாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்க. அணு நிறையும் அணுக்கருவு நிறையும் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். அதில் வந்து அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த சம்முமே கேட்டாங்கன்னா 5 மார்க்ஸில் வரும். இந்த சம்முமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. ஸோ அதனால் பார்த்துங்க. இந்த சம்ஸ்லுமே நிறைய பேர் எங்களுக்கு சம்ஸை பற்றி போடுங்க, நிறைய சம்ஸெல்லாம் கேளுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோஸில். ஸோ உங்களுக்கு இந்த சம்ஸ்லாம் வேணுமா அப்படின்னா என்ற கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நம்ம சம்ஸுமே போட்டு காட்டலாம். இல்லை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்ன்னு மட்டும் கூட சொல்லலாம். ஸோ அது எப்படிப்பட்ட வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை படிச்சிங்க. நிறை குறைபாடும் பிணைப்பு ஆற்றலும் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், என்னென்னு பாருங்கள். அடுத்த கொஸ்டின்ஸில் பிணைப்பு ஆற்றல் வளைகோடு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அணுக்கரு விசை, வாங்க அணுக்கரு விசை பக்கம் வந்து 165 இருக்குது. அணுக்கரு விசை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ஃபா சிதைவு, கதிர் இயக்கம். நெக்ஸ்ட்டு கதிர் இயக்கம், அதில் ஆல்ஃபா சிதைவு. கதிர் இயக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. கதிர் இயக்கம்னா என்னென்னு பார்த்துங்க. அடுத்து ஆல்ஃபா சிதைவு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஆல்ஃபா சிதைவு. ஸோ அதுவுமே பாருங்கள். அடுத்து ஆல்ஃபா சிதைவு பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பீட்டா சிதைவு, ஆல்ஃபா சிதைவு முடிஞ்சோடனே பீட்டா, ஆல்ஃபா பீட்டா காமா இதெல்லாம் வந்து கதிர்வீச்சு கதிர்கள். ஸோ அதனால் அடுத்து வந்து பீட்டா சிதைவு கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் 168. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து காமா சிதைவு, ஆல்ஃபா பீட்டா காமா மொத்தம் 3 இது காமா சிதைவு. ஓகேவா, காமா சிதைவு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே பார்த்துங்க. கதிரியக்க சிதைவு விதி, அடுத்து கதிரியக்க சிதைவு விதி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அதுவுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அரை ஆயுட்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அரை ஆயுட்காலம், அரை ஆயுட்காலம் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரை ஆயுட்காலம்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு கியூரி என்பது ஒரு கிலோ ரேடியம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குறிப்பு, இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு குறிப்புமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து கார்பன் காலக்கணிப்பு. கார்பன் காலக்கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். கார்பன் காலக்கணிப்பு அப்படின்னா அதை வச்சு ஒரு பொருள் எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ அகழ் ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது, அது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே, அதுக்கு வந்து இந்த கார்பன் காலக்கணிப்பு தான் உதவுறாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நியூட்டன் கண்டுபிடிப்பு, அணுக்கரு பிளவு. அணுக்கரு பிளவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அணுக்கரு உலை, அணுக்கரு உலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அணுக்கரு உலை, ஓகே, அணுக்கரு உலை அப்படின்றது வந்து 179வது பக்கத்தில் இருக்க அணுக்கரு உலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு 5 மார்க் கொஷின். இந்த படமே அதில் நமக்கு வரைஞ்சி காட்டணும். கட்டுப்படுத்தும் தண்டு அமைப்பு அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது உங்கள் இருக்கும் இந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்தும் தண்டு, தடுப்பு அமைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் அதனால் ஓகே வேஸ்ட் பண்ணுங்க. அணுக்கரு இணைவு, இதுதான் வந்து இதில் தான் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் இதெல்லாம் வரும். அணுக்கரு இணைவு பற்றியுமே தெரிஞ்சுக்கங்க. இதுதான் லாஸ்ட்டு இது. ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்னா இதுதான் அணுக்கரு உலை தான் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஸ்டின். அதுக்கு வந்து நீங்கள் இந்த படம் இல்லை இந்த படம் எதனா ஒன்று வரைகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வரைஞ்சிக்கங்க.
அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ பாட சுருக்கம் வந்துச்சு. பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் அடுத்து கருத்து வரைபடம். கருத்து வரைபடம் வச்சு உங்களுக்கு இந்த பாடமே புரிஞ்சுக்கலாம். அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் இதுதான். இதில் வந்து அணு மாதிரிகள், அணு கருக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்குது. இதில் வந்து ஜேஜே தாம்சஸ் ஆல்ஃபா சிதைவு, ரூதர் போர்டு, போர் அணு மாதிரி, ஹைட்ரஜன் இணைமாலை இதெல்லாம் வந்து இதில் வருது. ஸோ அணுக்கரு இன்னொன்று பண்புகள், பிணைப்பாற்றல், கதிரியக்க சிதைவு, அணுக்கரு இணைவு மற்றும் பிளவு, அடிப்படை துகள்கள் இதெல்லாம் வருது. ஸோ எல்லா பாடத்துலையுமே வந்து லாஸ்ட்டாக கருத்து வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவங்களே ஒரு கருத்து வரைபடம் வரைஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களே புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த பாடத்தை புரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை. இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த சப்ஜெக்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா இல்லை, வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நெக்ஸ்ட் அலகு 9க்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. காலையிலுமே வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சின்ன உதவியாச்சும் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அப்படி பண்ணிருந்துச்சு அப்படின்னா அந்த சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பண்ணலனாலும் பண்ணி உங்களுக்கு இந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், வேறு என்ன சப்ஜெக்ட்க்கு உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த 12th ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து 10th lesson வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸுமே பொறுமையாக ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோலாம் தகவல் தொடர்பு அமைப்பு அலகு 10 12ஆம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க 10வது யூனிட், இதுதான் லாஸ்ட் யூனிட். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க 9 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல, இந்த வீடியோ டேரெக்டாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். சீரியஸ் வைஸாக நம்ம 10 வீடியோஸுமே போட்டிருப்போம். 10 யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருப்போம். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதர்வைஸ் இதுதான் இருக்கிறதுல ரொம்ப சின்ன லெசன், லாஸ்ட் லெசனுமே கூட. ஸோ இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல தகவல் தொடர்பானது, ஓகேவா, இது இருக்கு பாருங்க. நல்ல தகவல் தொடர்பானது குழப்பத்திற்கும் தெளிவிற்கும் இடையே உள்ள பாலமாகும் நாட்டனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா நம்ம கற்றுக்க போகிறோன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், ஒரு 15 பக்கம் தான் இருக்கும் மொத்தமாக இந்த லெசன். நம்ம இதை ஈஸியாக பார்த்துலாம். அடுத்து அறிமுகம் பற்றி ஃபுல்லாக படிச்சிங்க. எல்லா யூனிட்லையும் நம்ம இதான் சொல்லுவோம். அப்போ தான் அந்த பாடத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்பேற்றம். பண்பேற்றம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிங்க.
பண்பேற்றத்திலே வந்து வீச்சு பண்பேற்றம் பாருங்கள். வீச்சு பண்பேற்றம், வீச்சு பண்பேற்றத்தின் வரம்புகள், வீச்சு பண்பேற்றத்தின் நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. வீச்சு பண்பேற்றம் படிச்சிங்க. வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். அடுத்து வந்து அதிர்வெண் பண்பேற்றம், அதிர்வெண் பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. கட்டற்ற பண்பேற்றம், கட்டற்ற பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்துக்குங்க. எல்லாமே தனித்தனி 5 மார்க் கொஷின்ஸ். இதில் இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் வீச்சு பண்பேற்றம்ன்றது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அதுக்காக அந்த பண்பேற்றம் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. அது இம்பார்ட்டன்ட். பட் மூணுத்தில் எது வேணால் கேட்கலாம். மூணுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா பட்டை அகலம், அது ஒரு 2 மார்க் கொஷின். ஸோ பட்டை அகலம் பார்த்துங்க, ஒரு 2 மார்க் கொஷின் இது வரைக்கும் பாருங்கள். பட்டை அகலம்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு 2 மார்க் கொஷின், 243வது பக்கத்தில் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா தரை அலைப்பரவல், தரை அலை பரவல். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 2 மார்க்கில் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆனால் 5 மார்க் கொஷின் தான் பெருசாக தான் இருக்கும். 2 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன பேராஃப் மட்டும் எழுதுனா போதும். 2 மார்க் கொஷினாகவும் படிச்சிங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 245 இருக்குது அந்த கொஷினு. நேற்று வானலை பரவல், வானலை தரையலை பரவல் பார்த்தோம். இப்போ வானலை பரவல், வானலை பரவல் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், அதுவுமே பார்த்துங்க. ஸோ அந்த இது எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் 267 இருக்குது. வெளி அலை பரவலுமே இங்கே அதே பேஜில் இருக்குது. ஸோ அது எல்லாமே 3 அலையுமே பார்த்துங்க. தரையலை, வானலை, வெளியலை. செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு, செயற்கைக்கோள் ஓகே, செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு ஒரு முக்கியமான விஷயம் தான். அதில் வந்து ஒளி இழை தகவல் தொடர்பு, இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், 5 மார்க் கொஸ்டின். ஸோ ஒளி இழை பார்த்துங்க. ரேடார் மற்றும் அதன் பயன்பாடு, ரேடார் மற்றும் அதன் பயன்பாடுமே படிச்சிங்க, ஒரு 5 மார்க் கொஸ்டின். தொலைபேசி, இணையம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸி தான் அந்த கொஸ்டின், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பாருங்கள். தொலைபேசி தொலைத்தொடர்பு உங்களுக்கு தெரியுமா, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துங்க. இணையம்னா என்ன, இன்டர்நெட்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. உலக நிலை அமைப்பு, அடுத்து வந்து விவசாயம், மீன் வளம் மற்றும் சுரங்கம் ஆகிய துறைகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஓகே, விவசாயத்துறையில் எப்படி பயன்படுது, மீன் வளத்துறையில் எப்படி பயன்படுது, சுரங்கத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம், அவ்வளோதான். இப்போ 15 பக்கம் தான், அதனால தான் 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த வீடியோ முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனாக்கா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் போடலாம்.
அதர்வைஸ் உங்களுக்கு 10 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோஸ் ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியாஸ் கிடைக்கும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறேன். ஒரு யூனிட்டுக்கு maximum 3 questions or 3 questions, maximum 3 questions, minimum 1 questions, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எடுத்து மொத்தம் 10 இதுக்குமே சேர்த்து ஒரு 20 to 25 கொஷின்ஸ்க்குள்ளே ஒரு வீடியோஸ் மேக் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து, ஸோ அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே ஒரு 25 சம்ஸ் போடலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க, கண்டிப்பாக நான் போட்டு விட்டுறேன். ரொம்ப ஈஸி தான் அது, உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து ப்ராக்டிகல்ஸ் பற்றியுமே நான் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் வந்து இப்போ உங்களுக்கு வரும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வரும். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். அதர்வைஸ் வேறு எதனா சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு வீடியோஸ் வேணும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸு, அந்த மாதிரி எதனா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் சின்ன வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பை பை. ஃபுல் வீடியோஸுமே பாருங்கள். நன்றி.